வணக்கம் நண்பர்களே, ஆடியோ வீடியோ கிளியரா, ஏவி கிளியரான்னு சொல்லுங்கப்பா. Pugazh good evening. Pugazh, A V கிளியரா? Praveen good evening. A V கிளியரான்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன். A V clear, okay fine. நேற்று எதோட பார்த்தோம் சொல்லுங்கள், நேற்று எதோட பார்த்தோன்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன். அபிநயா குட் ஈவினிங்மா, எல்லாருக்குமே குட் ஈவினிங் வாங்க. சரிப்பா, welcome to Veranda Race YouTube channel. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ எஸ்பிஐக்காக ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பிப்ரவரி மந்த்துடைய நியூஸஸ், கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸஸ் பார்த்துட்டு இருக்கோம்.
சரிங்களா? I think நேற்று மித்ரா பிளாட்ஃபார்மோட பார்த்தோம். இதோட பார்த்தோமா? மித்ரா எதுக்காகன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மித்ரா எதற்காக? நான் வேணா பிளாட்ஃபார்ம் மாற்றி வச்சுறேன். மித்ரா எதற்காக? ஒரு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரே ஒரு கொஸ்டின், மித்ரா எதற்காக கொண்டு வந்தாங்க? Vijayakumar good evening. What is the purpose of Mitra? Mitra எதற்காக? வாய்ஸ் கொஞ்சம் லோவாக இருக்கா?
கிளியரா? கிளியரா இருக்கா? வாய்ஸ் கிளியராப்பா? Harish good evening. இப்போ வாய்ஸ் கிளியரா?
கேட்கலையா?
இப்போ கேட்குதா? வாய்ஸ் கேட்குதா? கேட்குதா? வாய்ஸ் கேட்குதா இல்லையா? கேட்கவே இல்லையா? ஒரே ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். கிளியர் ஓகேவா? கிளியரா இருக்கா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடியா? சரி, இப்போ கமெண்ட்ல சொல்லுங்கப்பா. இப்போ கமெண்ட்ல சொல்லுங்க, மித்ரா எதற்காக? மித்ரா அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் எதற்காக? What is the purpose of Mitra? Mitra எதற்காகன்னு சொல்லுங்க. Ready ready ready. Okay okay. Good evening Ezhumalai, good evening. Lakshmi, good evening. Ah, to trace mutual fund, very good words. Trace mutual fund, சரிங்களா? ஃபார் அன்கிளைம்டு, அன்கிளைம்டு மியூச்சுவல் ஃபண்டுக்காக கொண்டு வந்தது. சரியா? பார்க்கலாமா? சரிப்பா, அடுத்த நியூஸ் பாருங்க. நம்ம ரிவிஷன் கிளாஸ் தான், ஒவ்வொரு டாப்பிக்காக ஒவ்வொரு பாயிண்ட்டாக நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா டைம் ஆகும். ஸோ அப்படியே ரிவிஷன் போவோம். ஆர்பிஐ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரீசெண்டாக கொட்டாக் மஹேந்திரா பேங்க் இருக்குல்ல, அந்த கொட்டாக் மஹேந்திரா பேங்க்குன்னு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இப்போ கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன் ரெஸ்ட்ரிக் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருப்பாங்க? அவங்க ஏதாவது சிறு தவறு பண்ணியிருப்பாங்க. அப்படி அந்த தவறை திருத்திக்கிறதுக்காக இனிமேல் நீங்கள் புதுசாக லெண்டிங்க்கு எதுக்கும் போகக்கூடாது, இந்த மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். இங்கே பாருங்க, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதற்காக அப்படின்னா customer from online and mobile banking channel issuing fresh credit card. சரிங்களா? அப்போ கிரெடிட் கார்டை வந்து ஆன்லைன்லேயும் மொபைல் பேங்கிங் சேனல் வழியாகவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்ன காரணம் அப்படின்னா அந்த கேஒய்சி வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் சரியா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக சப்மிட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா மறுபடியும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, இதுக்கு மேலே நீங்கள் கொடுக்கலாம். எப்போ ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்க, இப்போதாங்க ஸ்டார்ட் பண்ணேன். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
பஃபரா? ஒரே நிமிஷம்.